அனைவருக்கும் வணக்கம். அடுத்த கதையோட விமர்சனம் கேட்கலாமா? தேரில் வந்த திருமகள், இதுதான் கதையோட டைட்டில். கதையை எழுதின எழுத்தாளர் முத்துலட்சுமி ராகவன். காலங்காத்தால ஆட்டோக்காரனோட வம்பிழுத்தபடி நம்ம ஹீரோ ரகுநந்தன் அவரோட ஊருக்கு வந்துட்டுருக்கார். ஆட்டோக்காரன் இவனை ஏற்றுனதே தப்புங்கிற மாதிரி ரியாக்ட் பண்ணிகிட்ருக்கான். எல்லாரும் வண்டியில் ஏறுனா வேகமாக போங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் தலைவர் மட்டும் மெல்ல போ மெல்ல போ, ஏன் இவ்வளோ அவசரமாக போகிற அப்படின்னு சொல்லி அவனோட பிபியை எகிற வைக்கிறான். போயிட்டு இருக்கும்போதே அவனை கிராஸ் பண்ணுற ஆட்டோவில் இருக்கிற பொண்ணை பார்த்துடுறான். ச்சே என்ன அழகு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே ஊருக்கு ஏன் போகிறோன்னு ஞாபகம் வேற வருது. ஐயோன்னு எரிச்சலாகி பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்குறான். அந்த பொண்ணும் அங்கே தான் வந்து நிற்கிறான். அடுத்து இவன் திருவாரூர் போகிற பஸ்ஸில் ஏறுனா அவளும் உள்ளதான் உட்காந்துருக்கா. இவன் போய் அவ பக்கத்துலேயே உட்காந்துடுறான். பஸ்ஸே அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு முடிவு பண்ணிடுறாங்க. இவனுக்கு அப்படி பேச பேச ஜிவ்வுன்னு இருக்கும். வீட்டில் என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு அவனோட தாய் மாமா மூலமாக அப்பப்போ இன்ஃபர்மேஷன் வந்துகிட்டே இருக்கும். இவளுக்கும் வீட்டில் ஒரு பிரச்சனை. இவ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. அவ அந்த பிரச்சனைக்காக தான் வீட்டை விட்டு ஓடி வந்திருப்பாள். எதேச்சையாக இவனோட பேசும் போதெல்லாம் அவளுக்கு அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும். வண்டி இடையில நிற்கும்போது இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாவே இறங்கி சாப்பிட போவாங்க. அதை அவனோட தாத்தா பார்த்துட்டு, உங்கள் அத்தை அவ பொண்ணைத்தான் கல்யாணம் பண்ணணும்னு உன் அப்பனை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு வீட்டிலையே இருக்கா, நீ யாருக்கும் சொல்லாமலே கல்யாணம் பண்ணிட்டியா பேராண்டி, நல்லதுடா, நான் போய் உன் அப்பங்கிட்ட பேசுகிறேன், நீ வந்து சேருன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஊரும் வந்துடுது. அவள் அப்படியே இறங்கி போயிடுறா. இவனும் பின்னாடியே இறங்கி போகும்போது அவள் ஆட்டோவில் ஏறிடுறான். இவனுக்கு ஒரு மாதிரி ஃபீலிங்ஸாக இருக்குது. அடுத்து இவனை கூட்டிகிட்டு போக அவனோட மாமா பையன் வரவும் ரெண்டு பேரும் வண்டியில் போகிறாங்க. ஹீரோயினுக்கு இப்போ தான் பெட்டி மாறின விஷயமே தெரியுது. உடனே ஆட்டோக்காரர்கிட்ட அந்த டூ வீலரை ஃபாலோ பண்ண சொல்கிறாரு. அந்த ஆட்டோக்காரனுக்கு ரகு தெரிஞ்ச பையன்தான். ஸோ அவங்க வீட்டிலே போய் விடுறேன்னு கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டில் இவனோட பிரச்சனை சால்வ் ஆனதா, இவ தான் அவனோட பொண்டாட்டின்னு சொன்னதை ரெண்டு பேருமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா, இவன் ஏன் வீட்டை விட்டு வரணும், இவளுக்கு என்னதான் பிரச்சனை, இப்படியான கேள்விக்கு விட கதையில் இருக்குது.
கதையில் ரொம்பவே சுவாரஸ்யமான பார்ட்னா அது ஹீரோவோட தாய் மாமனும் ஹீரோவோட அத்தையும் பேசிக்கிறது தான். ஒன்று ஒன்றும் பேசுகிறது இருக்கே அப்பா, வேற லெவல். இந்த கதை பிரதிலிபியில் இருக்குது. அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்களும் படிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இனிமே படிக்க போகிறீங்கன்னா படிச்சுட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த கதை படிச்சுட்டு வந்து மீட் பண்ணுறேன். நன்றி.